Omsritara நேயர்களுக்கு வணக்கம். உங்க காதல், உங்க கணவன் இல்ல உங்க மனைவி, உங்க காதலிக்கு இடையே நல்ல ஏற்கனவே ரிலேஷன்ஷிப் இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தா நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது அவங்க உங்க மேல எப்பவுமே மோகிச்சு வசியமாகி, தப்பா இல்ல, ஒரு விதமான ஈர்ப்பா இருந்து இருக்கணும். உங்க காதல், உங்க கணவர். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இந்த மெத்தட் ட்ரை பண்ணலாம். ஜென்ரலாவே இது வந்து எவ்ரிடே பண்றது தான். நம்ம எப்பவுமே பசங்க கிட்ட கேட்டாங்க என்ன, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அம்மா செய்யற சமையல் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. காஃபி அம்மா போட்டா அது ஒரு எல்லாம் அதே காஃபி பவுடர் தான் இருக்கும், சக்கரை அதே தான் இருக்கும். ஆனா அம்மா கலந்து கொடுக்கும்போது அதுல ஒரு ருசி இருக்கும் இல்லையா, அதுல ஒரு டேஸ்ட் இருக்கும். அம்மா பிசைஞ்சு கொடுத்தா அந்த சாப்பாடுல ஒரு ருசி இருக்கும். ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, தாய் தன் அன்பையோடு சேர்த்து கலந்து கொடுக்குறா. இது என் பிள்ளைக்கு போய் நல்லபடியா சேரணும், என் பிள்ளையோட பசி ஆறணும், இந்த உணவு நல்ல சக்தி கொடுக்கக்கூடிய உணவு, நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய உணவா என் குழந்தைக்கு இது இருக்கணும்னு அந்த அம்மாவோட மனசுல இருக்கும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா 75 80 வயசானாலும் தன் பிள்ளை பசியோட வரான்னா அம்மா எவ்வளவு முடியலனாலும் எழுந்து ஒரு தோசையாவது ஊத்தி கொடுக்கும். 12 மணிக்கு வந்தாலும் சரி, 11. அப்போ தாயின் அன்புக்கு அத்தனை பவர் இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் கணவன் மனைவியின் அன்புக்கு. எப்படி நாம வந்து ஒரு அன்பால ஒரு விஷயத்தை செய்யும் போது அந்த உணவுக்கே ஒரு ருசி ஏற்படுதோ, இப்போ எத்தனை சமையல்காரங்க வச்சு நம்ம சமைச்சாலும், பெரிய பெரிய ஹோட்டல்ல போய் சாப்பிட்டாலும், அம்மா கையில ஒரு பால் சாதமோ ஒரு ரசம் சாதமோ பிசைஞ்சு சாப்பிடும்போது அவங்க ஊட்டி விடும்போது அது ஒரு தனி ருசி இல்ல? ஸோ அந்த மாதிரியான நம்ம நம்ம கணவருக்கு அத்தனை அன்பு கொடுக்கணும், என் காதலிக்கு இல்ல மனைவிக்கு அவ்வளோ அன்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்க அந்த காஃபி, தண்ணீர், பால், ஜூஸ் இந்த மாதிரி எதை வேணாம குடிக்கும் விதமான லிக்விட் பானம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான விதமான ஒரு பானங்கள் எல்லாம் கொடுக்கும்போது பால்ல எது கொடுத்தாலும் நல்ல எஃபெக்டிவா இருக்கும். சொல்லும்போது நீங்க என் கணவர் என் மீது எப்பவுமே அன்போடு இருக்கணும், என் கணவன் என் மனைவி என் மீது எப்பவுமே காதல் கொண்டு இருக்கணும், எப்பவுமே என்னை அன்பா நேசிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பானம் பால்ல இருந்தா மிகவும் சிறந்தது. அப்படி இல்லைன்னா தண்ணி கொடுத்தா கூட நீங்க சொல்லிக்கிட்டே இப்போ ஒரு சக்கரை கலக்குறீங்கன்னா கிளாக் வைஸ்ல கலக்கணும். அதாவது கடிகாரம் எப்படி சுத்துதோ அந்த மாதிரி அந்த ரவுண்டில் அப்போ இப்படி கலக்கணும். அப்படி கலந்து நீங்க சக்கரை போட்டு கலக்கும் போதோ இல்லை காஃபி தூள் போட்டு கலக்கும் போதோ நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் என்னன்னா மங் வங் வசிய சிவா அப்படின்னா பீஜாட்சர மந்திரம். இதுல நம்ம எனக்கு வசியமாகணும். வசியம்னா தப்பான வசியம் கிடையாது, திரும்ப சொல்லிக்கிறேன். நல்லபடியா நம்ம மேல ஆசையா இருக்கணுங்கிறதுக்கு தான் வசியம். வசியம்ங்கிறது தப்பான விஷயம் இல்லை. ஒரு ஈர்க்கும் தன்மை, ஒரு வசீகர தோற்றம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி வசீகரமா உங்க காதல், உங்க கல்யாணம் மாறுறதுக்கு இது ஒரு 11 டைம்ஸ், மினிமம் 11 டைம். அதுக்கப்புறம் நீங்க ஒரு 100 இன்னும் நிறைய லவ் வேணும்னா 108 டைம் கூட நீங்க கலந்துக்கோங்க. பட் மினிமம் 11 டைம் கலந்து, அது கடிகார எப்படி சுற்றுதோ அந்த வழியில சுற்றி நீங்க கலந்து அவங்ககிட்ட அன்பா கொடுங்க. அவங்களும் அன்பா அதை பருகும் போது அதுலேயும் ஒரு ருசி இருக்கும். அந்த மந்திர அதிர்வுகள்னால் சரி, உங்க அன்பினாலும் சரி, அவங்க எல்லாம் உங்க மேல ஈர்த்து கொண்டு வருவாங்க.